வணக்கம். அது பெங்களூர்ல இருந்து 55 கிலோமீட்டர் பக்கத்துல நியர் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் H கிராஸ் சொல்லிட்டு இருக்குது. ஆனா அடியார் ஆனந்த் பவன் அவங்களுக்கு பால் கொடுத்துட்டு இருந்த 2500. இப்பயும் அவங்களுக்கு டெய்லி வந்து 2500 லிட்டர் பால் கொடுத்துட்டு இருக்கிறேன். இப்போ நம்ம பண்ணையில வந்து 150 எருமை இருக்குது, 50 பசு இருக்குது, குட்டிங்க எல்லாம் சேர்த்து ஒரு 250 இருக்குதுங்க.
நம்மள்ட்ட 150 buffalo இருக்கு, அதாவது 150 எருமைகள் இருக்கு. இதுல எல்லாமே சினையா இருக்கா சார், இல்ல எல்லாமே கண்ணு இருக்கா, எப்படி இருக்கு சார்? வந்து தமிழ்நாட்டுல இந்த அளவுக்கு பெரிய ஃபார்மு buffalo form இல்லை சார்.
சரி, dairyfarm சூப்பரா நடக்குது. அது மினிமமா 60 ரூபாய் லிட்டர் கிடைக்கணும்.
அதான் மாட்டு பண்ணையை ரன் பண்ண முடியும்.
அனுபவம் இருந்தா தான் மாட்டு பண்ண வைங்கோ.
மாடுகளுக்கு வந்து வெயில் அதிகமா இருக்கு, எருமைகளுக்கு வந்து வெயிலே அதிகம் சேராது இல்ல, அதுக்கு நீங்க என்ன சார் பண்றீங்க?
எங்க லோக்கல் கன்னடத்துல சொல்லுவாரு, பல்லு இருந்தவங்களுக்கு கடலை இல்லை, கடலை இருக்கிறவங்க பல்லு இல்லைன்னு சொல்லுவாரு. அந்த பல்லு இல்லை, கடலை இல்லைன்னு சொல்லுவாரு.
கடலை இருக்கிறவங்களுக்கு பல்லு இல்லை, பல்லு இருக்கிறவங்களுக்கு கடலை இல்லை. விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பெங்களூரில் தாங்க இருக்கோம். பெங்களூரில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய எருமை மாட்டு பண்ணையில் தாங்க இருக்கோம். இந்த எருமை மாட்டு பண்ணையில் பார்த்தீங்கன்னா 150 எருமைகள், 50 கன்றுக்குட்டிகள், 50 பசுமாடுகளை வச்சு எருமை மாட்டு பண்ணையை ரன் பண்ணிட்டு வராங்க. அவங்க வந்து தீவன மேலாண்மை எப்படி பண்ணுறாங்க, அதே மாதிரி மாட்டுப்பண்ணை லாபகரமாக நடக்குதா, அதே மாதிரி பாலை கறந்து எப்படி விற்பனை பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு முழு விளக்கங்களை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம Sai Guru Maharaja YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நண்பர்களே, நம்ம எருமை மாட்டு பண்ணையை வந்து வீடியோ பதிவு பண்ணுறதுக்கு Bangalore வந்துட்டோங்க. Bangalore வந்துட்டு அவங்க லொக்கேஷன் அனுப்புனாங்க. இருந்தாலும் நமக்கு பஸ் வசதி அங்கே அவ்வளோக்கு கிடையாது. அதனால் நமக்கு ஹெல்ப் பண்ணது பார்த்திங்கன்னா கிராமத்து விவசாய நண்பன் யூடியூப் சேனல் தான் நமக்கு ஹெல்ப் பண்ணார். அவருக்கு இந்த டைமில் பார்த்திங்கன்னா நம்ம நன்றி தெரிவிச்சுக்கலாங்க. அவர் இல்லைன்னா நம்ம இந்த வீடியோ பதிவு பண்ணியிருக்க முடியாது, கொஞ்சம் சிரமப்பட்டிருப்போம். Thank you.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், உங்கள் ஃபார்ம் எங்கே இருக்குது? உங்கள் டீட்டெயில் கொஞ்சம் சொல்லிடுங்க சார் மக்களுக்கு.
எங்க பேரு கோபால் நாயுடுன்னு சொல்லிட்டு நான் என் பேரு.
Okay sir.
64 வருஷம் வயசு எனக்கு.
ஓகே.
நாங்க 75 வருஷமா சுதந்திரபுரத்துல இருந்து நாங்கள் மாட்டு பண்ணை வச்சிருக்கிறோம்.
சரி. Okay sir.
Bangalore ஸ்ரீராம்புரத்துல அங்க எங்க மாட்டு பண்ணை இருந்தது எங்களுது.
சரிங்க சார்.
எங்க அப்பா இறந்துட்ட மேல நாங்க இங்க வந்து Bengaluru சிட்டில ஒரு ஒரு நாளைக்கு பெருசாயிடும் இல்லையா?
Okay okay sir.
அதுக்கு பெங்களூர்ல இருந்து 55 கிலோமீட்டர் பக்கத்துல near international airport H கிராஸ்ன்னு சொல்லிட்டு இருக்குதுங்க.
Okay okay sir.
அங்க வந்து நான் இடம் வாங்கிட்டு நான் 1 ஏக்கரை 3 குண்டை இடம் வாங்கிட்டு இங்க வந்து பண்ணை பண்ண நான் இங்க பண்ணை பண்ணிட்டு போல 3 வருஷம் நான் மகாராஷ்டிரா சரத் பவார் அன்னுட்டு எக்ஸ் சீஃப் மினிஸ்டர், அவர் சென்ட்ரல் மினிஸ்டரா இருந்தாரு.
Okay
அவருக்கு 2000 மாடு வாங்கி கொடுத்தேன் நான்.
okay
அப்போ அவங்களுக்கு ஒரு ஒரு வாட்டி 100 100 மாடு கொண்டு போவாரு.
okay
இங்க வில்லேஜ்ல வாங்கி கொடுக்கும்போது கட்டுறதுக்கு இடம் வேணும்னு சொன்னாரு.
okay
அப்ப நம்ம இந்த காலி இடம் காட்டுறதுக்கு இது சூப்பரா இருக்குது இடம், எங்களுக்கு இங்க ஷெட்டு போட்டு கொடுங்கன்னாரு.
okay sir.
அவங்களுக்கு அப்புறமா 3 மாசம் டைம் வாங்கிட்டு 3 மாசத்துக்குள்ளே இந்த ஷெட்டெல்லாம் போட்டு நான் கொடுத்தேன். அப்புறமா அவங்களுக்கு 2000 மாடு கூட நான் கொடுத்தேன் நான்.
Okay sir.
அதுக்கு மேல 3 வருஷம் அக்ரிமெண்ட்டுக்கு 2 வருஷத்துலயே வேலை முடிஞ்சிச்சு. இன்னும் 4-5 மாசம் வாடகை கட்டிட்டே இருந்தாரு.
Okay
அப்புறமா நான் போய் ரிக்வெஸ்ட் பண்ணிக்கினேன், சார் எங்களுக்கு பெங்களூர்ல சாணி போடுறதுக்கு கூட இடம் இல்லை, அங்க கார்பரேஷன்காரர் சண்டைக்கு வர்றாரு, எனக்கு கொஞ்சம் இடம் விட்டு கொடுத்தா நல்ல சார், நீங்க சும்மா ஏன் வாடகை கட்டுறீங்கன்னு.
okay sir.
ஓகே நாயுடுகாரு அப்படியே சொல்லனார் அவரு.
Okay sir.
அப்புறமா வந்து நம்ம மாடு பெங்களூர்ல வந்து அந்த 27 மாடு இருந்துச்சு. எங்க அப்பா காலத்துல 100 சில்லறை இருந்துச்சு.
Okay sir.
அப்புறமா எங்க அப்பா இறந்துட்டு மேல எல்லாம் கம்மி ஆயிடுச்சு. என்கிட்ட 27 மாடு வச்சிருந்தேன் பெங்களூர்ல, சும்மா சின்ன மாடுங்க எருமை மாடுங்க.
Sir.
அப்புறமா இங்கிருந்து எடுத்துன்னு வந்து போட்டு நான் பெங்களூர்ல இருக்கும்போது நான் அடியார் ஆனந்த் பவன் அவங்களுக்கு பால் கொடுத்துட்டு இருந்தேன் 2500 லிட்டர் பால் நான்.
Okay okay sir.
அப்புறமா அவங்களுக்கு சொந்த பால் நாமக்கல்ல இருந்து வர்றதுக்கு ஸ்டார்ட் ஆச்சு.
Okay sir.
அப்புறமா என்ன ஆச்சுன்னா நான் காந்தி ஸ்வீட்டுக்கு கொடுக்கறதுக்கு ஸ்டார்ட் பண்ணேன் பால். இப்பயும் அவங்களுக்கு டெய்லி வந்து 2500 லிட்டர் பால் கொடுத்துட்டு இருக்கிறேன். இப்போ நம்ம பண்ணையில வந்து 150 எருமை இருக்குது, 50 பசு இருக்குது, குட்டிங்க எல்லாம் சேர்த்து ஒரு 250 இருக்குதுங்க.
Okay okay.
சார், இப்போ நம்ம ஃபார்ம் வந்து ஹெச் கிராஸ்ல இருக்கு. பெங்களூர்ல ஹெச் கிராஸ்ல ஏர்போர்ட் பக்கத்துல இருக்கு.
ஆமாங்க.
சார், இப்போ நம்மள்ட்ட 150 buffalo இருக்கு. அதாவது 150 எருமைகள் இருக்கு. இதுல எல்லாமே சினையா இருக்கா சார், இல்ல எல்லாமே கண்ணு இருக்கா, எப்படி இருக்கு சார்?
சார், இது 150 சார், சைக்கிள் மாதிரி சார்.
Okay sir.
பால் இருக்கும், சனியும் இருக்கும், பூரா பால் ட்ரை பண்ணிருக்குது இருக்குது.
ஓகே.
புதுசா பால் கறக்கிறது இருக்குது, எல்லாம் மிக்ஸ் ஆ இருக்கு சார் நம்மளுது.
எல்லாமே மிக்ஸ் ஆகி தான் இருக்கு.
ஆமா சார், பால் பண்ண ரொம்ப நாள் நடக்கிறது நல்லா போகுது.
ரன் பண்ண முடியும். ஏன்னா எல்லா மாடுமே பிரெக்னண்டா இருந்தா, எல்லா மாடுமே பால் கறந்தா செட் ஆகாது.
ஆமாங்க. dairyfarm நடக்காது, நடக்காது அது. சைக்கிள் மாதிரி எப்படி முன்னால சக்கரம் போயிட்டு பின்னால சக்கரம் வருதோ அந்த மாதிரியே போகணும் சார்.
கண்டிப்பா சார். எதனால நான் கேட்குறேன்னா, இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் இந்த அளவுக்கு பெரிய ஃபார்மு buffalo form இல்லை சார்.
சரி.
அதனால மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு விழிப்புணர்வு கிடைக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம இப்போ வந்து நம்ம வீடியோ பதிவு உங்களுக்கு பண்ணுறோம்.
சரிங்க.
இதுக்கு மக்களுக்கு உண்டான ஒரு பெஸ்ட்டு ஒரு ஐடியா நீங்கள் சொன்னீங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும் சார். இப்போ வந்துட்டு நம்மள்ட்ட 150 buffalo இருக்குது சார்.
150 பெப்போல இருக்குது பெருசு.
Okay sir.
சின்னது ஒரு 50 இருக்குது.
அதாவது கண்ணுக்குட்டிங்க.
கண்ணு குட்டிங்க எல்லாம் வருஷம் 1.5 வருஷம் குட்டிங்க, பால் குடிக்கிற குட்டிங்க எல்லாம் ஒரு 50 இருக்குதுங்க எங்கள்கிட்ட.
கண்ணு. ஓகே. Okay sir.
இப்ப எருமாடுல வந்துட்டு முரா haryana த்துல இருந்து நம்ம வாங்கின்னு வரோம்.
ஆ. ஓகே.
ஜாப்ரவாதி என்பது ஜாதி இருக்குது.
சரிங்க.
அது வந்துட்டு குஜராத் சௌராஷ்டிரால நம்ம வாங்கின்னு வரோம்.
ஓகே.
நல்ல எருமை வேணுமானா நம்ம haryana த்துக்கு தான் போகணும்.
Okay okay sir.
அப்புறமா நல்லா ஜாப்ரவாதி வேணும், அப்புறம் மைசானா எருமை வேணுமானா குஜராத்துக்கு போகணும்.
ஓகே.
haryana த்துக்கு போங்க, ரொம்ப சீப்பா கிடைக்குது எருமை அங்க.
ஓ.
எங்க அங்க பட்டிக்காட்டுல எல்லாம் ரொம்ப சீப் கிடைக்குது.
Okay sir.
கண்டிப்பா 1 லட்சத்துள்ள நல்ல எருமை அங்கே கிடைக்குது.
ஆ. கிடைக்குது. ஆ ஆ.
அது ஒண்ணு கொஞ்சம் நம்ம கேர்ஃபுல்லா பார்த்துட்டோம்னா நல்ல எருமை போய் haryana த்துல போய் வாங்கிட்டு வரலாம் சார்.
ஓகே. ஓகே.
நல்ல பிரீடு.
Okay sir. Sir, இப்போ 150 பஃபலோவில் ஒரு buffalo வந்து எவ்வளோ பால் கறக்குது சார்?
ஒரு பாருங்க, ஒரு எருமை வந்துட்டு HF மாடு எப்படி கறக்குதோ 10 மாசத்துல இருந்து 12 மாசம் வரைக்கும் பால் கறக்குதுங்க.
ஓகே. ஆ.
கம்மியான கூட அவரேஜா வந்து 12 லிட்டர் எருமை வருது ஒரு நாளைக்கு.
சரிங்க சார்.
காலைல 6 லிட்டர், சாயங்காலம் 6 லிட்டரு.
Okay sir.
அதுல 5 லிட்டர் கறக்கிற மாடு கிடைக்குது, 4 லிட்டர் கறக்குது கறக்குது, 8 litre 9 litre கறக்கிறது ஒரு நேரத்துக்கு கிடைக்குது.
ஆ. Okay sir. ஓகே.
அந்த மாதிரி அவரேஜா நம்ம 12 லிட்டர் கறக்கிற எருமை வச்சுக்கணும்னா dairyfarm சூப்பரா நடக்குது.
Okay.
அப்புறமா யாரே ஆகட்டும் எருமை வைக்கிறவங்க நான் சொல்றது மினிமமா 60 ரூபாய் லிட்டர் கிடைக்கணும் எருமாடு பாலுக்கு.
Okay. Okay sir.
அப்புறமா வந்து சொந்தம் இடம் இருக்கணும்.
Okay.
கொஞ்சம் அனுபவம் வேணும் மாட்டுல.
கம்பல்சரி அனுபவம் இருந்தால் தான்
அனுபவம் இருந்தா தான் மாட்டு பண்ணை வைங்க. ஒரு வேலைக்கார மேல நம்பிக்கிட்டு நீங்க மாட்டு பண்ண வச்சீங்கன்னா அவ்வளோ சக்சஸ்ஃபுல் ஆகாது.
ஓகே.
அப்புறமா வந்து சொந்த நிலம், சொந்த பில்லு இருக்கணும்.
ஓகே.
கிணறு, நம்ம நல்லா தண்ணி இருக்கணும். இதெல்லாம் வசதி இருந்து நம்ம கண்டிப்பா நீங்க தமிழ்நாட்டுல ஆகட்டும் எங்கே ஆகட்டும் நல்லா பண்ணை நடுக்க வைக்கலாங்க.
Okay sir.
இப்ப நாங்க எப்படின்னா பண்ணையில எத்தனையோ பேர் பார்த்துருப்பீங்க, நீங்க பண்ணி வச்சிருக்கவங்க எல்லாம் பால் கறக்கலைன்னா செனை நிக்கலைன்னா வெட்டுறதுக்கு கொடுக்குறவங்க எல்லாம் இருக்கிறாரு. நம்ம வெட்டுறதுக்கு கொடுக்குறவங்க இல்லை. நாங்க நம்மளுக்கு எத்தனையாவது வீடு ஈத்து ஆகட்டும், 5 ஈட்டோ 6 ஈட்டோ 7 7 குட்டி போட்டா கூட சரி, நம்ம அந்த மாட்டுல அது நம்ம சக்சஸ் நம்ம பண்ணிலே வச்சுன்னு இருப்போம். நம்ம வளர்க்குறவங்க அது.
சார், இப்போ மில்க்லாம் நீங்கள் வெளியே கொடுக்குறீங்களா சார்? டைரெக்டாக ஃபார்மர்ஸ்க்கு கொடுக்குறீங்களா, மக்களுக்கு கொடுக்குறீங்களா, எப்படி சார்?
அதே சொன்னேன் இல்லை சார், நான் ஃபர்ஸ்ட் அடியார் ஆனந்த பவனுக்கு நாங்க 20 வருஷமா ஃபர்ஸ்ட் Bangalore ல அடியார் ஆனந்த பவன் ஓப்பன் வந்து 5 லிட்டர் இருந்து நான் ஸ்டார்ட் பண்ணது.
ஓ.
சீனிவாஸ் சார் ஓனரு, அவங்க அண்ணன் வந்து வெங்கடேஷ் சார்.
ஓகே.
Bangalore ல ஓபன் பண்ணும்போது 5 லிட்டர் ஸ்டார்டிங் கொடுத்தோம் நான் தான். நான் அப்புறமா 2000 லிட்டர் வரைக்கும் பால் கொடுத்தேன் அவங்களுக்கு.
ஓகே.
அப்புறமா அவங்க சொந்த பால் நாமக்கல்ல இருந்து இதை வாங்கினாரு.
ஆ.
dairyfarm ஏ வாங்கிட்டாரு.
சரிங்க.
நாயுடுகாரு இத்தனை நாள் நல்லா கொடுத்தீங்க எங்களுக்கு போதும், இப்போ நாங்கள் சொந்த பால் வர்றது எருமை பால்ன்னாரு.
ஓகே.
ஓகே சார் நன்றி அண்ணு. அப்புறமா காந்தி ஸ்வீட்டுன்னு Bangalore ல இருக்குதுங்க.
சரிங்க.
அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஸ்டார்ட் பண்ணேன் நான்.
Okay sir.
இப்போ வரைக்கும் அவங்களுக்கு 2500 லிட்டர் பால் நான் பால் கொடுத்துட்டு இருக்கிறேன் sir.
Okay sir. Okay sir. இப்போ மாட்டு பண்ணை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறதுக்கு மாடுகளுக்கு தீவனம் கொடுக்கறது தான் முக்கியம் சார். நீங்கள் எந்த மாதிரி கொடுக்குறீங்க சார்?
சார் நாங்கள் பாருங்க, இப்போ பொட்டு பூசா கணக்கெடுத்தா 25 ரூபாயிலேருந்து 30 ரூபாய் பர் கிலோ ஆகுதுங்க.
Okay sir.
நாங்கள் அதெல்லாம் யாரும் பெரிய பண்ணை வச்சிருக்கும் போது அதெல்லாம் போடுறதுக்கு ஆகுறதில்லை நம்மளுக்கு.
ஓகே.
நம்ம என்ன பீரு பிராந்தி ட்ரிங்க்ஸ் இருக்குதுல்ல, அதுல வேஸ்டேஜ் வருது.
ஆ.
ஓட்ஸ்ன்னு சொல்லிட்டு வருது.
Okay sir.
நம்ம Bangalore ல இருந்து நம்ம ஏஜென்ட் சப்ளை பண்றாரு.
சரிங்க சார்.
நம்ம 65 வருஷமா நாங்க அதே போடுறோம்.
ஆ.
எத்தனை பேர் சொல்றாரு செனை நிக்காது, கால் வீக்கம் வரும், அப்படி இப்படின்னு சொல்றாரு.
Okay sir.
நம்மளது இப்ப வரைக்கும் குட்டியும் செனை போட்டு செனை ஆயிட்டே இருக்குது, குட்டி போட்டுட்டே இருக்குது. dairyfarm நல்லா நெஞ்சது நடக்குது.
Okay sir.
ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்க. அந்த ஓட்ஸ் அப்புறமா நம்ம லக்ஷ்மி பீடுன்னுட்டு வருது.
ஆ சரி.
அந்த பீடு 2-2 கிலோ ஒரு மாட்டுக்கு போடுறோம்.
ஆ.
ஓட்ஸ் வந்துட்டு 6ல இருந்து 7 கிலோ போடுறோம் நம்ம.
சரிங்க சார்.
இந்த மாதிரி சார் நல்ல dairyfarm நடக்குதுங்க.
ஓகே.
பொட்டு பூசை வந்து 25ல 30 ரூபாய்.
ஓகே.
கலகா புண்ணாக்கு 40ல இருந்து 45 ரூபாய்.
ஆ.
எங்கிருந்து நம்ம பண்றதுக்கு ஆகுறது இல்ல அது.
கண்டிப்பாக சார்.
அதுதான் சார் ஓட்ஸ் போடுங்க. பெரிய பண்ணை வச்சா சும்மா 4-5 மாடு 10 மாடு வச்சிருந்தா பொட்டு பூசா போடுங்க.
சரிங்க. ஆ.
பிக்கெஸ்டா யார் வைக்கிறீங்க 50 மாட்டுக்கு மேல அவங்க எல்லாம் ஓட்ஸ் போட்டா நல்லது சார்.
சரிங்க. Okay sir. Sir அதே மாதிரி பசுந்தீவனம் என்ன சார் கொடுக்குறீங்க? பசுந்தீவனம்
பசந்தீவனும் இது மக்கா தட்டு வருது.
ஓகே.
மைசூர்ல இருந்து வருதுங்க மக்கா தட்டு.
சரிங்க சார்.
அந்த மக்கா தட்டு போடுறோங்க நாங்க.
ஓகே.
ரெண்டு நேரம் பால் கறக்குறோம், ரெண்டு நேரம் தீனி வைக்கிறோம், ரெண்டு நேரம் தண்ணி கொடுக்குறோம், பச்சை தண்ணி, ரெண்டு நேரம் மக்கா சட்டு கொடுக்குறோம் நாங்க.
ஓகே. ஓகே சார். ஓ,
நல்ல ஆமாங்க, எல்லாம் இங்கே சாப் பண்றோம்.
மக்காச்சோளம் இங்கேயே சாப் பண்ணிடுறீங்க?
மைசூர்ல இருந்து வருது எங்களுக்கு.
Okay sir. நம்ம தோட்டம் அங்கே இருக்குல்ல சார்?
இல்லைங்க, நம்ம வெளியேந்து வாங்குறதுங்க.
வாங்குறது வாங்கி.
4.75 ரூபாய் இங்க வந்து நம்ம இடத்துக்கு வர்றதுக்கு.
Okay okay. அந்த மக்காச்சோளம்.
ஆமா, 4750 ரூபாய் டன், ஒரு டன்னுக்கு.
Okay okay. வாங்கி இங்கே கட் பண்ணிக்கிறீங்க.
ஆமாங்க, நாங்க கட் பண்ணிட்டு நாங்க போடுறோம்.
ஓகே
நம்மளுக்கிட்ட எல்லாம் பூரா பிஹாரி வேலைக்காரர் தான் இருக்கிறது.
ஓகே.
ஒரு 15 வருஷமா ஒருத்தர் கண்டினியூஸா வேலை செஞ்சுட்டு இருக்காரு.
சரி சார். அவங்களுக்குலாம் லேபர்ஸ் எப்படிங்க சார்?
அவங்களதெல்லாம் ஒரு ஆளுக்கு வந்து 17,000 ரூபாய் சம்பளம், தங்குறதுக்கு ரூம் கொடுக்குறோம், சிலிண்டர் கொடுக்குறோம், காலைல 1/2 லிட்டர் சாயங்காலம் 1/2 லிட்டர் பால் கொடுக்குறோம்.
ஆ ஓகே. பால் கொடுக்குறீங்க.
அவங்களுக்கு என்ன டைம் சரியா சம்பளம் கொடுக்கணும் நம்ம.
Okay okay.
Main அதுதான். அவங்களுக்கு கரெக்டா கொடுத்துட்டு இருந்தோம்னா நம்ம அவங்க நம்ம வேலை விட்டு போக மாட்டாரு.
ஏன்னா மேக்சிமம் பார்த்தீங்கன்னா நிறைய மாட்டுப் பண்ணைகள் க்ளோஸ் ஆகிறதுக்கு காரணமே இதுதான், வேலையாட்கள்.
வேலைக்காரர் இல்லாதே வேலை. ஆமாங்க, ரொம்ப இப்ப அதுதான் சொல்றது.
ஆ
மாட்டு பண்ணை யாரே வச்சா கூட அவங்களுக்கு கொஞ்சம் அனுபவத்தை வச்சிருந்தா நம்ம வைக்கணும்.
Okay okay.
அனுபவத்தை இல்லாதே மாட்டு பண்ணை வைக்கக்கூடாது.
ஆ வைக்கவே கூடாது.
ஒரு ஆளுங்க மேல நம்பிட்டு வச்சோம்னா ரொம்ப மோசம் ஆயிடும்
சரிங்க சார். கண்டிப்பாக சார். சார் இப்போ மாடுகளுக்கு, எருமை மாடுகளுக்கு நோய் மேலாண்மை எப்படி சார் க்யூர் பண்ணுறீங்க?
சார். பாருங்க, பசுமாடு வச்சா நம்ம டாக்டர் கூப்பிட்டுட்டே இருப்பாரு.
ஆ
எருமாடுக்கு அந்த மாதிரி ஒண்ணும் இல்லைங்க, ப்ராப்ளம் வரதில்லை.
Okay sir.
அதுக்கு என்ன நோய் வருதுன்னா, மாடு எருமாடு குட்டி போடும்போது கர்ப்பம் வெளியே வந்துடுது.
ஆ
அது கொஞ்சம் உஷாரா பாத்துக்கணும்.
ஏன்னா எருமையில அதுதான் முக்கியமாக பார்க்கணும் ப்ராப்ளம்.
எருமையில அது ஒண்ணுதான் ப்ராப்ளம். அதுக்கு என்ன பண்ணுமாண்ணா நீங்க ஃபுல் மில்ஸ் பிளேட் மில்ஸ் சொல்லுவாரு.
ஆ
ஆனா குட்டி போடுறதுக்கு ஒரு வாரம் முன்னால பிளேட் மில்ஸ்க்கு தீனி வைங்கோ, தண்ணி கம்மி கம்மி வைங்கோ. குட்டி போட்டு மேல கூட கொஞ்சம் தீனி கம்மி கொடுக்கணும், தண்ணி கொஞ்சம் கம்மி கொடுக்கணும். அப்ப என்ன ஆகுது, நல்லா கரெக்டா உக்காரும். இல்ல வயிற்று நிறையா தீனி வச்சுட்டோம்னா கர்ப்பம் வெளியே வந்துடும்.
ஓகே
வந்துட்டா 6 hour after அது இறந்துடும்.
Okay sir.
அது ஒண்ணுதான் பேஜார், அவ்வளவுதான். வேற எருமாடுல எந்த ப்ராப்ளம் வராதுங்க.
எந்த ஒரு ப்ராப்ளம் வராது. இந்த மாட்டுக்கு வந்து ஃபீவர் பிடிக்கிறது, சளி பிடிக்கிறது அந்த மாதிரி.
எது அதெல்லாம் சாதாரண மனுஷனுக்கு எப்படி இது இரும்புல வருதோ அந்த மாதிரி சரண வரும்.
ஓகே, வரும்.
ஊசி போட்டா போதும், அதுக்கு டாக்டரே வரணும்னு ஒண்ணும் இல்லை இங்க.
ஓகே, நீங்களே ட்ரீட்மெண்ட் பண்ணி
எல்லாம் நாங்க நம்ம இருக்க நம்ம பிஆர்கார கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸா இருக்குது, அவங்க எல்லாம் பாத்துக்கிறாரு.
பார்த்துக்கிறாங்க.
அவரு சொல்றாரு, நம்ம கடவுள் மாதிரி எங்களுக்கு பிஆர்காரிங்க.
ஓ சரிங்க சரிங்க.
சார், இப்போ எருமை மாடுகளுக்கு வந்து காம்பு ஃபெயிலியர் ஆகுது இல்லைங்க சார், அந்த மாதிரி காம்பு ஃபெயிலியர் ஏதாவது வருதுங்களா சார்?
இதெல்லாம் செக்ஷன் எல்லாம் ஆகுதுங்க, அதெல்லாம் ஆகுதுங்க.
ஆகுது.
அதெல்லாம் பசுமாடு மாதிரி இல்லை, ஏதோ ஒன்று ரெண்டு இந்த மாதிரி எரமாட்டுல கூட ஃபெயிலர் ஆகுறது கூட இருக்குது இருக்குது.
ஆ ஓகே இருக்குது
ஏன்னா நம்ம பக்கத்துல இடம் இல்லை கட்டுறோம், பக்கத்து யாருமே வந்து கால் வச்சுட்டா மடி மேல அந்த மாதிரி ஆகுது ஆகுதுங்க.
ஓகே சார், ஆகுது.
அதெல்லாம் சகஜம்.
சரிங்க சார். சார், இப்போ எருமைகளுக்கு எல்லாமே கொம்பு இருக்கு இல்லைங்களா? கொம்பு இருக்கிறனால ஒன்னோட ஒன்று முட்டிக்குதுங்களா சார்? எப்படி இருக்கு? பிரச்சனை இருக்கா?
ஒன்றும் இல்லைங்க, ஒரு நாள் ரெண்டு நாள் சும்மா சட்டை போட்டுக்குவோம், அப்புறமா சைலண்ட் ஆயிடுங்க, ஒன்றும் ஆகாதுங்க, ஒன்றும் வராது.
சைலண்ட் ஆயிரும், ஒரு பிரச்சனையும் வராது. Okay sir. Okay sir, இந்த எருமை மாடுகள் வந்து கழிக்குதுங்க இல்லைங்களா தீவனம், அதை என்ன பண்ணுறீங்க சார்?
இப்போ பாருங்க, நம்ம ஒரு 50 குட்டிங்க வச்சிருக்கிறோம்.
Okay sir.
வருஷம் 1.5 வருஷம் 2 வருஷத்துக்கு குட்டிங்கோ.
ஓகே.
ஏன் வச்சிருக்கிறீங்கன்னா அதுக்கு ஃப்ரெஷ்ஷாக தீனி நாங்கள் போடுறதில்ல.
சரிங்க சார்.
இந்த எருமாடு விட்டு தீனி எடுத்து போய் நாங்கள் அங்கே போடுறோம்.
ஓகே.
அந்த குட்டிங்க இல்லைன்னா நாங்கள் சாணிக்கு போடணும், வேஸ்ட் ஆகுது.
கண்டிப்பாக.
அதுதான் அந்த குட்டிங்க போடுறோம், நல்லா சாப்பிட்டு அது கூட நல்லா இதாகுதுங்க.
ஓகே ஓகே. இதோட வேஸ்ட்டு அதுக்கு யூஸ் ஆகிக்குதுங்க.
இதோட வேஸ்ட் அங்கே யூஸ் ஆகுது
சரிங்க சார். இப்போ மாடுகளுக்கு வந்து வெயில் அதிகமாக இருக்குது, எருமைகளுக்கு வந்து வெயிலே அதிகம் சேராதுல்ல, அதுக்கு நீங்கள் என்ன சார் பண்ணுறீங்க?
சார். அதுக்கு பார்த்தா நம்ம ஏதோ இங்க சொல்லுவாரு, இங்க லோக்கல் கன்னடத்துல சொல்லுவாரு, பல்லு இருந்தவங்களுக்கு கடலை இல்லை, கடலை இருக்கிறவங்களுக்கு பல்லு இல்லைன்னு சொல்லுவாரு. அந்த பல்லு இல்லை கடலை இல்லைன்னு சொல்லுவாரு.
கடலை இருக்கிறவங்களுக்கு பல் இல்லை, பல்லு இருக்கிறவங்களுக்கு கடலை இல்லை. Okay sir. Okay
ஏன்னா நம்மளுக்கு கொஞ்சம் அனுபவத்துல இருக்குது, ஆனா இடம் இல்லை நம்மளுக்கு.
ஓகே.
இருக்குது 1 ஏக்கரா 3 குண்டான 1.25 ஏக்கரா நிலம் தான் நம்மளுக்கு இருக்கிறது இங்க, வேற எதுவும் இல்லைங்க இங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஓகே.
ஏன்னா இதுக்கெல்லாம் ஸ்விம்மிங் பூல் மாதிரி கட்டணும், இன்னும் சேறு தண்ணி இருந்தானா நல்லது எருமாடுங்களுக்கு.
ஓ அதான் அதான் அதான்
அது விடுறதுக்கு நமக்கு இது இல்லை, வசதி இல்லை.
வசதி இல்லை. ஆ
அதுக்கு என்ன பண்றாங்கன்னா நாங்க ஒரு நாளைக்கு வந்து 2 வாட்டி மாடு கழுவுறோம். எருமாடு நம்ம எவ்வளோ வாட்டி கழுவுறோமோ பால் அரை அரை லிட்டர் இன்க்ரீஸ் ஆகுது.
ஓகே. ஓ
பசு மாடுங்கெல்லாம் ஒரு நேரம் கழுவுறோம், எருமாடு வந்துட்டு ஒரு நாளைக்கு வந்து 2 வாட்டி கழுவுறோங்க.
சரிங்க. 2 வாட்டி கழுவணும்.
ஆமாங்க,
அப்படி கழுவுனா வந்து பால் இன்க்ரீஸ் ஆகும்.
பாலும் இன்க்ரீஸ் ஆகுது.
ஏன்னா எருமை மாடுகள் எவ்வளோ கூலிங்காக இருக்கணுமோ அவ்வளோ கூலிங்காக இருக்கணும். Compulsory compulsory.
ஆமாங்க.
Okay sir. Okay.
ஏய் கோபர் விட்டாரு, கோபர் விட்டாரு.
சார், இப்போ தீவனங்களுக்கு இந்த தொட்டி ஓகே சார். இப்போ தண்ணிக்கு என்ன சார் பண்ணுறீங்க?
பாருங்க, நாங்க காலைல 4 மணிக்கு நம்ம வேலைக்காரர் ஏந்திக்கிறாரு.
Okay sir.
அவர் ஏந்திதை வந்தது என்ன பண்றாருன்னா, ஃபர்ஸ்ட் வந்ததை தீனி போடுறாரு.
ஓகே.
தீனி சாப்பிட்டு அப்புறமா தீனி போட்டுட்டு உடனே சாணி எடுக்கிறாரு.
சரிங்க சார்.
சாணி எடுத்துட்டு உடனே பால் கறக்கிறதுக்கு உக்காடுறாரு.
ஓகே.
பாலெல்லாம் கறந்துட்டு ஆயிட்ட மேல இந்த தொடப்பை எடுத்துட்டு இந்த கிளீன் பண்றாரு.
ஆ. Okay sir.
அந்த கிளீன் பண்ணிட்டு மேல தண்ணி விடுறாரு உள்ளே.
ஓ.
அது 1 மணி நேரம் வைக்க விடுவாரு.
சரிங்க.
காலைல 1 மணி நேரம், சாயங்காலம் 1 மணி நேரம் விடுவாரு.
ஆ.
எவ்வளவு வேணுமோ தண்ணி சாப்பிட்டுக்குது அது.
ஓகே.
அப்புறமா தண்ணியை வெளியே எடுத்துட்டு மாடெல்லாம் கழுவுறாரு.
ஓகே.
மாடெல்லாம் கழுவிட்டு மேல பச்சை பயிறு பில்லு போடுறோம் நாங்க.
Okay okay sir. இப்படி தான் நீங்கள் ரெடி பண்ணிட்டு இருக்கீங்க தண்ணி.
அவ்வளோதான் சார்.
ஓகே சார். இப்போ எருமைகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எதுக்குமே மூக்கணாங்கயிறு இல்லை, ஏதோ ஒன்று ரெண்டுக்கு மட்டும் மூக்கணாங்கயிறு இருக்குது. நீங்கள் எப்படி சார் மெயின்டைன் பண்ணுறீங்க இவ்வளோ எருமைகள்?
நாங்க அப்படி இல்லைங்க.
ஓகே.
haryana த்திலே ஆகட்டும், குஜராத்லேயே ஆகட்டும், பிறந்த நப்புல இருந்து முகாங்கூர் யாரும் போடுறதே இல்லை, வயல்ல யாரும் போடுறதில்லை.
மூக்கணாங்கயிறு யாருமே போடுறது இல்லை. சரிங்க.
அதே பழக்கம் நம்மளுக்கு ஆயிருக்குதுங்க.
ஆயிருக்கு.
இல்ல ஒரு மாடு ரெண்டு மாடு யாருன்னா வீட்டுல வச்சுட்டு இருந்தா அவங்க எல்லாம் மூவாங்கூர் போடுறாரு.
சரிங்க சார். போடுறாங்க.
இங்க நம்ம பட்டிக்காட்டுல பாருங்க, 5 மாசம் குட்டி ஆகுறபடியே மூவாங்கூர் போடுறாரு.
ஓகே. கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
நம்மள இவ்வளவு பெருசாயிட்டு கூட நாங்க யாரும் போடுறது இல்லை.
ஓகே.
நம்மளுக்கு அப்பத்துல இருந்து அதே பழக்கம் இருக்குது.
இது பாய்ச்சல் குணம் அந்த மாதிரி இல்லைங்களா சார்? முட்டுற மாதிரி
இல்லைங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. 1 2 அதெல்லாம் மாமூலி இருக்கும்.
இருக்கும்.
அதெல்லாம் ஒரு நாள் 2 நாள் ஆயிட்டா சரியா போகும்.
அதோட இயல்பு மாறும் அப்படியே.
அவ்வளோ. ஆமாங்க.
சரிங்க சார். மூக்கணாங்கயிறு போகிறதுனால இப்போ மாடுகளுக்கு பிரச்சனை ஏதோ வருதுங்களா சார்?
அது என்ன ஆகுதுங்க, மூவாங்கூர் போடுறதுல ஒரு ஒருத்தரும் கரெக்டா போடுவாரு, ஒரு ஒருத்தரும் நரம் கடிக்கும், ரத்த நரம் கடிக்கும்.
ஓகே. ஆ.
நரத்துக்கு போட்டுக்கிட்டேன்னா, நரம்புல போட்டுட்டேன்னா மாடுக்கு ரொம்ப பால் கறக்கிறதுக்கு விடுறதில்ல, தீனி சாப்பிடுறதில்ல, ரொம்ப ரொம்ப பேஜாராயிடும்.
நரம்புல போட்டு விட்டுறாங்க. ஆ. மாடுகளுக்கு வந்து அது ஒரு இரிட்டேட்டிங்காகவே இருக்கும்.
இரிட்டேட் ரொம்ப ஆயிடும், ஈ உக்காரும் மாடுகிட்ட.
ஆ. ஓகே. சரிங்க.
இப்ப என்ன அதுக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கும்.
ஹாப்பியாக இருக்கும்.
ஆமாங்க
ஓகே ஓகே சார். இப்போ நம்ம ஃபார்மில் வந்து மில்கிங் மிஷினே எங்கேயும் இல்லை சார். எப்படி நீங்கள் மில்கிங் பண்ணுறீங்க சார்?
சார். எரமாடுக்கு மிக்சிங் மிஷின் அவ்வளோ சக்சஸ்ஃபுல் ஆகல எனக்கு தெரிஞ்ச மாதிரி.
சக்ஸஸ்ஃபுல் ஆகல. ஓ.
எங்கோ ஆந்திரால ஏதோ 1 2 3 இடத்துல வச்சிருக்காரா, அவ்வளோ சக்சஸ்ஃபுல் ஆகுறது இல்லை.
சரிங்க சார். ஆகலை.
மிஷின் போட்டு மேல கம்மியான கூட ஒரு 7 லிட்டர்ல இருந்து 10 லிட்டர் பால் கறக்கணும்.
ஓகே.
இது எருமாடு கறக்கிறதுக்கெல்லாம் ஒரு 5-6 மாசத்துக்கு மேல 2 லிட்டர் 2.5 3 லிட்டர் கறக்குது.
சரிங்க. ஓ.
அதுக்கெல்லாம் மிஷின் யூஸ் பண்ணா ஒர்த்து இல்லைங்க அதுக்கு.
பழக்கம் இல்லை. ஆ.
அதுதான் இப்ப பீகார்காரு பிறந்திருக்கிறதே எருமாடு பால் கறக்கிறதுக்கே அவங்க பிறந்திருக்கிறது.
ஓஹோ, அப்படிங்களா?
எவ்வளவோ கெட்டு டைட் இருக்கட்டும், அவங்க கறக்குறாருங்க, நம்ம லோக்கலால.
ஆ, கறக்குறாங்க.
அப்புறமா நான் இன்னொன்னு என்ன சொல்றேன்னா, நானு நம்ம லோக்கலால் நம்பிட்டு நாங்க பண்ணை யாரும் வைக்காதீங்க.
ஓ.
என்ன இந்த கூட யூபி ஆகட்டும் பீகார்கார் ஆகட்டும், அவங்க நம்பி நம்ம பண்ணை வைக்கலாம்.
ஆ.
ஆனா அவங்கள நல்லா நம்ம பாத்துக்கணும்.
Okay okay sir.
கர்நாடகத்துல ராஜ்குமார் பெரிய நடிகரா இருக்காரு.
ஆ.
அவங்க என்ன சொல்றாரு தெரியுமா?
சரிங்க சார்.
சார், உங்க ரசிக்குங்க யாருன்னா எங்க சினிமா பாக்குற ரசிக்குங்க, அவரே எங்க கடவுள்.
ஆ. ஆ. ஓ.
அந்த மாதிரி சொல்ற. நானே என்ன சொல்றேன்னா, நானு எங்க பீகார்காரு எனக்கு கடவுள்.
ஓ, சரிங்க.
அந்த மாதிரி என்ன வச்சு நம்ம dairyfarm நடந்தா நல்லா சூப்பரா சக்சஸ்ஃபுல்லா ஆகுதுங்க.
நம்மள்ட்ட ஒர்க் பண்ணுறவங்க அவங்க நல்லா இருந்தால் தான் நம்ம நல்லா இருக்க முடியும்.
அவங்க நல்லா இருந்தது நம்ம இப்ப பாருங்க, ஒரு நேரம் அவங்க இப்ப நம்ம இத்தனை மாடு எருமை ஒரு நேரம் பாரு கறக்கலன்னா டெய்லியே முடிச்சிடணும் நம்ம.
ஆமாம், அந்த 1 லட்சம் அப்படியே போயிடும்.
அவ்வளோ போயிட்டு ஃபுல்லு காசை லுக்ஷானு 10 கோடி ரூபாய் dairyfarm நீங்க எதனா ஃபேக்டரி பூட் போட்டு வச்சுக்கலாம், யாரும் வேலைக்காரர் இல்லைண்ணா.
ஆ. அவ்வளோதான். ஆ.
எருமாடுங்க அப்படி இல்லை டெய்ரி ஃபாரம்ல. அதுதான் அவங்களுக்கு நல்லா நம்ம காப்பாத்தின்னு வரணும்.
Okay sir, okay.
கடவுள் மாதிரி அவங்க வச்சுக்க நம்ம காப்பாத்திட்டு வந்தா நம்மளுக்கும் கடவுள் எங்கேயோ நல்லா பண்றாரு.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார். நம்ம ஃபார்ம்லேயே பெஸ்ட்டு cow, பெஸ்ட்டு buffalo எதுங்க சார்?
சார் நம்ம ஃபாரம்ல பாருங்க, இது ஜாப்ரவாதி, குஜராத்ல இருந்து சௌராஷ்டிரால இருந்து கடுகு இருந்து வந்தோம் நாங்க.
ஓகே சார். ஓகே.
அப்புறமா இது விட்டா நெக்ஸ்ட் முரா சூப்பரா கறக்குதுங்க.
ஓகே. ஆ.
இன்னொன்னு நம்மளது இப்ப எத்தனை பேர் வந்து கேக்குறாரு, எருமாடு விற்கிறீங்கன்னு கேக்குறாரு, போன் பண்ணிட்டு கேக்குறாரு நம்மளுக்கிட்ட.
சரிங்க சார்.
நம்ம பண்ணல எப்படின்னா மாடு வித்தே விற்கணும்னு ஒண்ணும் இல்லை.
ஓ.
நாங்க வியாபாரிக்கார் இல்லை, வாயின்னு வருது விற்கிறது. ஒருத்தர் வியாபாரி என்ன பண்றான்னா வாயின்னு வந்ததை ஒரு நாள் ரெண்டு நாள் வித்துடணும், அவன் வச்சுக்க மாட்டான்.
ஆ.
1000 வரதா 1000 போதும்.
ஆ.
நம்மளது அப்படி இல்லை, லாபம் ஆகட்டும் நஷ்டம் ஆகட்டும் பண்ணையில தான் வச்சுக்கிறோம்.
ஆ. Okay sir. Okay sir, thank you. உங்கள் டைமை ஸ்பெண்ட் பண்ணி நமக்கு வீடியோ பதிவு பண்ண டைம் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார்.
ஓகே
உங்களுக்கு நம்ம சாய்குரு மகாராஜா நேயர்கள் சார்பாக உங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
ஓகே, ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ங்க. ஓகேங்க, நன்றி.
நன்றிங்க சார்.